குறைந்த வீட்டு மனைகளே உள்ளன. நம்ம சேரன் நகர் லட்சுமி கார்டன், மாதப்பூர், திருப்பூர் மாவட்டம் பல்லடம்.
சேலம் ஒருங்கிணைந்த மாவட்ட பாமக பொதுக்குழு கூட்டம் இணை பொதுச் செயலாளர் அருள் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பாமக நிறுவனத் தலைவர் ராமதாஸ் பங்கேற்று புதிதாக நியமிக்கப்பட்ட செயல் தலைவர் காந்திமதி மற்றும் பாமக இளைஞர் சங்க தலைவர் தமிழ்குமரன் ஆகியோரை அறிமுகம் செய்து வைத்தார். தொடர்ந்து கூட்டத்தில் பேசிய அவர், எனக்கு சேவை செய்யவும் உங்களுக்கும் துணையாக நிற்கவும் மூத்த மகளை செயல் தலைவராக நியமித்தேன். செயல் தலைவராக நியமித்த என் மகளுக்கு இவ்வளவு ஆதரவு இருக்கும் என எண்ணவில்லை என்றார். கூட்டணி குறித்து பாமகவினரிடையே மிகுந்த எதிர்பார்ப்பு இருப்பதாக கூறிய ராமதாஸ், வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி கூட்டணி அமைப்பேன் என்றும், கூட்டணி தொடர்பான நல்ல செய்தி விரைவில் உங்கள் செவிக்கு வந்து சேரும் என்றும் தெரிவித்தார். வன்னியர்களுக்கான 10.5% இட ஒதுக்கீடு கோரி டிசம்பரில் போராட்டம் நடக்கும். இது இட ஒதுக்கீட்டிற்கான இறுதிப் போராட்டமாக இருக்கும் என ராமதாஸ் தெரிவித்தார்.
2 நாள் சுற்றுப்பயணம் தருமபுரி சேலம் எப்படி இருந்தது?
மைக்கு போதும் போதும் போதும்.
சார், அடுத்த கட்ட நடவடிக்கையா என்ன மாதிரி இருக்கும் உங்களோட நடவடிக்கை? இப்ப செயல் தலைவர் நியமிச்சிருக்கீங்க.
பொறுத்திருந்து பாருங்கள், பொறுத்திருந்து பாருங்கள்.
சார், கூட்டணி அறிவிப்பு எப்ப வரும், விரைவா வருமானு எதிர்பார்க்கறாங்க தொண்டர்கள்.
இந்த ஆண்டு முடிவதற்குள்ளாகவும் அல்லது அடுத்த ஆண்டு தொடங்குவதற்கு முன்னாலும் தொடங்கும் போதும் தொடங்கிய பிறகும் இதெல்லாம் அறிவிப்பு வரும், முறையாக வரும்.
சரி, கடந்த காலங்களை விட தற்போது திமுக மீது சாஃப்ட் கார்னரா இருக்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. திமுக கூட கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்காங்க.
இதெல்லாம் இப்போ ஒன்றும் சொல்ல முடியாது, போக போக தெரியும், போக போக தெரியும்.
இல்லைங்க ஐயா, போக போக தெரியும்னு சொல்றீங்க. ஆனா இடஒதுக்கீடு விவகாரத்துல திமுக இது வரைக்கும் எதுவும் உங்களுக்கு சாதகமா எதுவும் பதிலளிக்கல.